Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல் தை மாதம் பதினெட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சூரியன் புதன், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சனி, நான்காம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு, அதே போல ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். ஜனவரி பதினாலாம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினெட்டாம் தேதி முதல் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர இருக்கிறார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் சுக்கிரன் பாருங்க மீன ராசியில உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாசம் வரையும் பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல தான் இருப்பார். பொதுவாக ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க ஒரு சில ஏமாற்றங்கள் வரும். ரொம்ப விழிப்பா இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். இப்போ நீங்க ஒரு பெருசா ஒரு காரியத்துல முதலீடு போட போறீங்க, ஒரு தொழிலில் ஒரு முதலீடு போட போறீங்க அப்படின்னா அதுல ஏதாவது அனுபவம் இருக்கான்னு பார்த்து போடணுங்க. ஆனா அசையா சொத்துல முதலீடு செய்யலாம். தனுசு ராசிக்காரர்கள் எல்லாமே வருகின்ற மே மாசத்துக்குள்ள ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், பெருசா ஏதாவது நிலம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஆனா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முதலீடு போடுவது நல்லதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது. அதே போல தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். வண்டி வாகனத்துல செல்லும்போது ரொம்ப விழிப்பா போகணுங்க, ஆறாம் இடத்துல குரு இருக்கிற வரையும். அதே போல அடுத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது, யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது முதல்ல தனுசு ராசிக்காரர்கள் வருகின்ற மே மாசம் வரையுமே. அதே போல ஆறாம் இடத்துல இருக்கும்போது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, போலீஸு, இராணுவம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் பாருங்க அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல பாருங்க ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது வழக்கு சார்ந்த விஷயத்துல பாருங்க கவனமா இருக்கணும். ஏதாவது வழக்குகள் உங்களை தேடி வரும். அதே போல இந்த வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு, கொள்ளை தகராறு, எல்லை தகராறு, இதெல்லாம் பாருங்க பூமி சம்பந்தமா சில சிக்கல்கள்லாம் வரும். இப்போ நீங்க சொத்து வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஆனால் அதில் ஏதாவது வில்லங்க இருக்கான்னு பார்த்து வாங்கணும். மற்றபடி பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிற வரையும் பணம் சார்ந்த விஷயத்துல விழிப்பா இருந்தா போதுங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல இந்த மாதம் பாருங்க ராசிக்குள்ள சூரியன் புதன் சஞ்சரிக்கிறார்கள். சூரியன் பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். அது அதிர்ஷ்டம் உங்களுக்கு. சூரியன் ராசிக்குள்ள இருக்கும்போது பாருங்க ஒரு சிலருக்கு பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நல்ல கம்பீரம் இருக்கும், நல்ல துணிச்சல் இருக்கும், நல்ல நிர்வாக திறமை இருக்கும். சூரியன் ராசிக்குள்ள வரும்போது அரசாங்க வழி அனுகூலமான பலன்களை கொடுக்கும். அதனால சூரியன் வந்து ராசிக்குள்ள அமர்வது சிறப்பு. ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் ரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார்.
சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க பணம்லாம் வரும். ஏன் அப்படின்னா ஒரு பாக்கியாதிபதி. ஆனால் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ பேச்சில் கடுமையாகாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். வீண் விவாதத்தை தவிர்க்கணுங்க கணவன் மனைவிக்குள்ள ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது. அதே போல் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது யாராவது ஆசை வார்த்தைகள் பேசினா அதை நம்பக்கூடாது. இது போன்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் புதன் பகவான் பாருங்க பத்தாம் அதிபதி ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைக்கும். இப்போ புதன் ராசிக்குள்ள இருக்கிற வரையுமே பாருங்க, ஜனவரி ஒரு பத்தொன்பதாம் தேதி வரையுமே புதன் ராசிக்குள்ள இருப்பார். அப்போ புதன் ராசிக்குள்ள இருக்கும்போது புதுசாக ஏதாவது பாருங்க ஒரு வேலை தேடி போறீங்க அப்படின்னா அந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. புதன் ராசிக்குள்ள இருக்கிற வரையுமே பாருங்க வியாபாரம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் உண்டு. வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஏன்னா ஏழாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். உங்களை தேடி வரன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப புதன் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் ரொம்ப கலகலப்பா இருப்பீங்க. கம்ப்யூட்டர் தொழில் செய்யக்கூடியவங்க, தகவல் தொடர்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கமிஷன் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். அப்ப இந்த மாதம் புதன் ராசிக்குள்ள இருப்பது சிறப்பு. ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் ரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். புதன் ரெண்டாம் இடத்துல அமரும் பொழுது பாருங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா எதிர்பாராத பணவரவுங்கிறது இருக்கும். புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது எதிர்பாராத பணவரவு உண்டுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல சுக்கிரன் மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். சுக்கிரன் பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பாவி, மேலும் அவர் லாபாதிபதி, லாபத்துக்குடைய மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். இது பாருங்க புதுசா ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மூன்றாம் இடத்துல சனி இருப்பது பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்க. ஏன்னா சனி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க மனசுல புத்துணர்ச்சி, நல்ல தைரியம், நல்ல வீரியம் இதெல்லாம் கொடுக்கும். அப்ப சுக்கிரன் சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த கமிஷன் துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாங்க. இந்த மாதம் ஏதாவது ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பாருங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சொத்து வகையில ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் மறைவா இருக்கிறதுனால சொத்து வகையில ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அதை பெரிதுபடுத்தக்கூடாது. அதே போல இளைய சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். அப்ப செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிற வரையும் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போகணுங்க, செவ்வாய் வந்து மறைவா இருக்கிறதுனால. ஆனால் ஒரு பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிற போது எதிர்பாராத ஒரு யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல செவ்வாய் வந்து ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் தனுசு ராசிக்காரர்கள். இந்த மாதம் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரையும் செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பார். ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். பாருங்க, செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பாருங்க, வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு வெளிநாடு போறீங்கன்னா ஏஜென்ட் விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஜனவரி ஒரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது விழிப்பாக போகணும். ஏன்னா செவ்வாய் ரத்தக்காரகன், அவர் ராசியை பார்க்கறதுனால உடம்புல ரத்த காயங்கள் படும். ஆனால் ஒரு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஒரு வெளி மாநிலத்தில் நான் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கும்போது. மொத்தத்தில் பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ராசிக்குள்ளே சூரியன் புதன் சஞ்சாரம் செய்வது ரொம்ப சிறப்பு. மாத ஆரம்பத்திலே நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை தனுசு ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல் சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதியோடு சஞ்சாரம் செய்கிறார், அதுவும் சிறப்பு. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்க, எதிர்பாராத ஒரு திருப்பு முனை, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த தேதியில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணு நாலு, அதே போல் ஜனவரி பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, ஜனவரி பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஜனவரி இருபத்தாறு இருபத்தேழு, ஜனவரி முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கவனி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.